பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Knowledge Box வழங்கும் அகமும் புறமும் சிறப்பு நிகழ்ச்சி கூடாக நேயர்களே, இன்றும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் சமகால இளைஞர்களும் யுவதிகளும் எதிர்நோக்குகின்ற ஒரு முக்கியமான பிரச்சினை தொடர்பான கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். எமது கற்பொழுக்கத்தை பேணி பாதுகாத்துக் கொள்வது எப்படி? இதுதான் இன்றைய இளைஞர்கள் யுவதிகள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகளுள் தலையாய பிரச்சினை என்று நாம் குறிப்பிட்டால் அது மிகையாக மாட்டாது. இளைஞர்கள் யுவதிகள் மாத்திரமல்ல, வயது வித்தியாசம் இல்லாமல் வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் எதிர்நோக்குகின்ற ஒரு பிரச்சினை இது என்று குறிப்பிட்டாலும் அது பிழையாக இருக்க மாட்டாது. தொழுகிறோம், நோன்பு நோட்கிறோம், குர்ஆனை ஓதுகிறோம், திக்ர் ஔராது செய்கிறோம், சந்தர்ப்பம் கிடைத்தால் உம்ரா கடமையை நிறைவேற்றுகிறோம், வசதி வருகிற போது ஹஜ் கடமையை நிறைவேற்றுகிறோம். ஆயினும் இவற்றையெல்லாம் செய்கின்ற எங்களால் எந்த அளவு தூரம் எமது ஒழுக்கத்தையும் கற்பையும் கற்பொழுக்கத்தையும் பேணி பாதுகாத்து கொள்ள முடிகிறது என்பது எல்லா மட்டங்களிலும் எழுப்பப்படுகின்ற ஒரு கேள்வி. குறிப்பாக சிறப்பாக நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த யுகத்திலே எமது பண்பாட்டுக்கு விடுக்கப்படுகிற இந்த அச்சுறுத்தல் சாமானியமானது அல்ல. இஸ்லாத்துடைய பார்வையில் இந்த கற்பொழுக்கம் என்பது மிக அடிப்படையான ஒரு பண்பு. இஸ்லாம் விதித்திருக்கிற வணக்க வழிபாடுகளுக்கு பின்னால், கடமைகளுக்கு பின்னால், கிரியைகளுக்கு பின்னால் இருக்கின்ற பிரதானமான இலக்கு இது என்று குறிப்பிட்டாலும் அது மிகையாக மாட்டாது. எவ்வாறு ஒவ்வொரு இறையடியானும் ஆணும் பெண்ணும் தனது ஒழுக்கத்தை, கற்பை, கற்பொழுக்கத்தை பேணி வாழ்ந்து கொள்ளலாம், வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டல்களைத்தான் மார்க்கம் வணக்க வழிபாடுகளாகவும் ஏனைய கிரியைகளாகவும் தந்திருக்கிறது என்று சொல்ல முடியும். எனவே இந்த வகையில் இஸ்லாத்திலே வழிபாடுகள் ஒரு பக்கம் என்றால் பண்பாடுகள் மறுபக்கம். வழிபாடுகள் கூட பண்பாடுகளுக்கு வழிகாட்ட வேண்டும். வழிபாடுகளுக்கூடாக நல்ல பண்பாடுகள் வர வேண்டும். குறிப்பாக நல்லொழுக்கமுள்ள கற்பொழுக்கமுள்ள மனிதர்கள் உருவாக வேண்டும் என்பது இஸ்லாத்துடைய எதிர்பார்ப்பு. எனவே கற்பொழுக்கம் என்ற இந்த பண்பு, ஆங்கிலத்தில் செஸ்டிட்டி என்று வழங்கப்படுகின்ற இந்த பண்பு இஸ்லாத்துடைய அடிப்படையான பிரதானமான இஸ்லாத்துடைய இலக்குகளில் ஒன்றாக இருக்கின்ற பண்பு என்று நாம் குறிப்பிட முடியும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் மிகவும் பிரபலமானது. மறுமையிலே மஹ்ஷரிலே அந்த பயங்கரமான நாளிலே அல்லாஹு தாலா 7 கூட்டத்தாருக்கு தன்னுடைய அரிசின் கீழ் நிழல் பெறக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான். சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லி யௌம லா ظில்ல இல்லா ظில்லு. அந்த 7 கூட்டத்தாரிலே ஒரு கூட்டத்தாரை அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். யார் என்றால், ஒரு அழகான பெண், வசதி வாய்ப்புள்ள ஒரு பெண், கவர்ச்சியான ஒரு பெண், கெட்ட நடத்தைக்கு தன்னை அழைத்தும் நான் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்பவன், உனது அழைப்புக்கு நான் பதில் சொல்ல தயாரில்லை என்று சொல்லி விலகிச் சென்ற, ஒதுங்கிச் சென்ற மனிதன், தனது கற்பை ஒழுக்கத்தை கற்பொழுக்கத்தை பாதுகாத்து கொண்ட மனிதன், இவனும் மறுமையில் மஹ்ஷரில் அரசுடைய நிழலின் கீழ் இருக்கிற பாக்கியத்தை பெறுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கற்பொழுக்கம் இந்த மார்க்கத்தை பொறுத்தவரையிலே முக்கியத்துவம் பெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மற்றொரு ஹதீஸும் இங்கு நினைவு கூறத்தக்கது. வரலாற்றிலே நடந்த ஒரு நிகழ்வை நபி அவர்கள் சொன்னார்கள். 3 பேர் ஒரு பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காட்டு வழியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இடையிலே ஒரு குகையிலே அவர்கள் ஓய்வெடுத்துக் கொள்வதற்காக ஒதுங்குகிறார்கள். ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற நிலையிலே உருண்டு வந்த ஒரு பாறாங்கல் குகையின் வாயிலை மூடிவிடுகிறது, மறைத்து விடுகிறது. அவர்களால் வெளியே வர முடியாத நிலை, உதவுவதற்கு யாரும் இல்லை. இந்த நிலையில் நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்காக செய்த ஒரு அமலை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடம் உதவிக்கரம் நீட்டுவோம். அதற்கூடாக இந்த வாயில் திறப்பதற்கான வாய்ப்புண்டு என்று தீர்மானித்தவர்கள் துவாக்களிலே ஈடுபடுகிறார்கள். தாம் செய்த ஒவ்வொரு அமலை முன்னிறுத்தி அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள். அந்த வகையிலே அந்த மூவரில் ஒருவர் கேட்ட துவா இங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. யா அல்லாஹ், உனக்கு தெரியும், என்னுடைய ஒரு மாமனாரின் மகளை, மிகவும் அழகான வசீகரமான அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதற்காக அந்த பெண்ணை அணுகினேன், அனுமதி கேட்டேன். அவள் மறுத்து விட்டாள். குறிப்பிட்ட ஒரு தொகை பணம் கொண்டு வந்தால் மாத்திரமே உனது ஆசைக்கு நான் கட்டுப்படுவேன் என்று சொன்னால், நான் அவசர அவசரமாக அந்த பணத்தை தேடி உழைத்து கொண்டு வந்து அந்த பெண்ணிடம் கொடுத்தேன். அந்த பெண்ணும் அனுமதித்தாள். அதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணோடு நான் கெட்ட நடத்தையில் ஈடுபட முற்பட்ட போது அந்த பெண் என்னை விழித்து, நீ அல்லாஹுவை பயந்து கொள், நீ அல்லாஹுவை பயந்து கொள்ளக்கூடிய மனிதனாக இல்லையா என்று கேட்டபோது நான் நடுநடுங்கி அவளை விட்டு ஒதுங்கி ஓடிவிட்டேன். இது உண்மையில் உனக்காக, உன் மீது நான் கொண்டிருந்த அந்த அச்சத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாக செய்த காரியம் என்பது உனக்கு நன்கு தெரியும். அந்த அமலுடைய அருளினால் இந்த வாயிலை திறந்து தந்தருள்வாயாக என்று பிரார்த்திக்கிறார். அந்த வாயில் மேலும் திறக்கிறது. ஒரு நீண்ட ஹதீஸிலே சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சகோதரர்களே, சகோதரிகளே, எந்த அளவு தூரம் எமது ஒழுக்கத்தை, கற்பை கற்பொழுக்கத்தை பேணி பாதுகாத்துக் கொள்வது இந்த மார்க்கத்தை பொறுத்தவரையில் வலியுறுத்தப்பட்ட விஷயம் என்பதை இந்த சம்பவத்துக்கூடாகவும் புரிந்து கொள்கிறோம். மூமினான அடியார்களுடைய அடிப்படையான சில பண்புகளை சூரா அல் முஃமினூன் உடைய ஆரம்ப வசனங்கள் சொல்வதை பார்க்கிறோம். கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் நிச்சயமாக ஜெயசீலர்கள், அவர்கள் வெற்றி பெற்றவர்கள், அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் முடிவாக சொல்லிவிட்டு யார் அவர்கள் என்று சொல்கிறான். சில முக்கியமான வழிபாடுகளையும் பண்பாடுகளையும் அல்லாஹ் மாறி மாறி சொல்லிக்கொண்டு போகிறான். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு பண்புதான் வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், அவர்கள் தங்களது கற்பை எப்போதும் கண்ணென பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள். ஒரு நாளும் அவர்கள் தங்களது ஒழுக்கத்தை, கற்பை இழக்க மாட்டார்கள். பார்வையால், கேள்வியால், உள்ளத்தால், உறுப்புகளால் தமது ஒழுக்கத்தை, கற்பை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக உண்மையான மூமின்கள் இருப்பார்கள் என்று குர்ஆன் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாம் கற்பொழுக்கத்தை வலியுறுத்துகிற அதே நேரத்தில் கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கு, ஒழுக்கத்தை பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான நடைமுறை சாத்தியமான வழிகளையும் தந்திருக்கிறது. குறிப்பாக மனிதனுடைய ஒழுக்கத்துக்கு, ஒரு ஆணுடைய, ஒரு பெண்ணுடைய, ஒரு இளைஞனுடைய, ஒரு யுவதியுடைய ஒழுக்கத்துக்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடிய பல அம்சங்களை அடையாளம் கண்டு அவற்றை இந்த மார்க்கம் தடை செய்திருக்கிறது. ஆரம்பமாக அவுரத்தை திறந்து கொண்டு செல்லக்கூடாது. ஒரு ஆணோ பெண்ணோ தன்னுடைய மறைக்க வேண்டிய பகுதிகளை வெளிக்காட்டக்கூடாது. நானும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த யுகத்திலே இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை, இந்த 21ஆம் நூற்றாண்டுடைய மிலேனிய ஜாஹிலியத் என்று நாம் சொன்னால் அது பிழையாக மாட்டாது. இந்த ஆடை கலாசாரம், உடை கலாசாரம், ஆண்களுடைய உடை கலாசாரம் ஜினாவுக்கு இட்டுச் செல்லக்கூடிய வகையில் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அதைவிட பெண்களுடைய உடை கலாசாரம் மிக பயங்கரமாக இளைஞர்களை வழிகெடுக்கக்கூடிய வகையில் அவருடைய கற்பொழுக்கத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருப்பதை பார்க்கிறோம். இதை நான் சொல்லி நீங்கள் விளங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த உடை கலாசாரம் என்பது இன்று அனைவரது ஒழுக்க வாழ்க்கைக்கும் எந்த அளவு பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருக்கு என்று பார்க்கிறோம். நமது மார்க்கம் ஆரம்பமாக உடை கலாசாரத்தை நமக்கு அற்புதமாக சொல்லியிருக்கிறது. ஒரு ஆணுடைய ஔரத் எவ்வாறு அமைய வேண்டும், ஒரு பெண்ணுடைய ஔரத் எப்படி எவ்வாறு அமைய வேண்டும், அதற்கான வரையறைகள் என்ன. உண்மையில் குர்ஆனும் சுன்னாவும் சொன்ன வழியில் இஸ்லாத்துடைய போதனைகளின் அடிப்படையில் ஆண்கள் பெண்களுடைய உடை அமைகிற போது நிச்சயமாக ஒழுக்க வாழ்க்கைக்கான மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் தவிர்க்கப்படும். இன்று பரவலாக பல நாடுகளை பொறுத்தவரையிலும் இந்த பிழையான ஆடை கலாச்சாரம் தான் நிறைய அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு பிரதானமான காரணம். அண்மையில் கூட ஒரு நாட்டிலே, நாட்டின் பெயரை நான் குறிப்பிட விரும்பவில்லை, அந்த நாட்டிலே குட்டை ஆடை அணிகிற பெண்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து அதன் விளைவாக அந்த நாட்டிலே மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் பரவலாக நடக்கிற ஒரு நிலை வந்து அந்த நாடு குட்டை பாவாடை அணிவதை சட்டத்தால் தடை செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஒரு முஸ்லிம் நாடு அல்ல, முஸ்லிம் அல்லாத நாடு. எந்த அளவு தூரம் ஆடை கலாச்சாரம் உரிய முறையில் அமையாத போது மிகப்பெரிய விளைவுகள் வரும் என்பதற்கு சிறந்த உதாரணம். பல நாடுகளிலே பெண்களுடைய கற்பு சூறையாடப்படுவதற்கு, பல நாடுகளிலே பெண்களுடைய கற்பொழுக்கத்துக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதற்கு, பரவலாக கற்பழிப்பு முதலான பயங்கர அசம்பாவிதங்கள், பாவங்கள் நடப்பதற்கான காரணங்களுள் மிக முக்கியமான ஒரு காரணம் இந்த ஆடை கலாச்சாரம். இறுக்கமான ஆடைகள், குட்டையான ஆடைகள், உறுப்புகளை வெளிக்காட்டக்கூடிய வகையில் அமைந்த ஆடைகள், அந்த ஆடைகள் தான் இன்று நவநாகரிகம் என்ற பெயரிலே சந்தைப்படுத்தப்படுகிற ஒரு துர்ப்பாக்கிய நிலையை நாம் பார்க்கிறோம். ஆண்களுடைய ஆடையும் பெண்களுடைய ஆடையை விட வரவேற்கத்தக்கது என்று சொல்வதற்கில்லை. எவ்வளவு இறுக்கமாக ஆடை அணிகிறார்கள். பள்ளிவாசலுக்கு சென்றால் இவர்களுடைய தொழுகை செல்லுபடியாகுமா என்ற கேள்வி எழுப்பப்பட வேண்டிய தேவை இருக்கிற அளவுக்கு ஆடை மிக மோசமாக இருக்கிறது. அவர்கள் அணிகின்ற நீள்கால் சட்டையை முடியுமானவரை இறக்குகிறார்கள். அவர்கள் அணிகின்ற அந்த கமிசையை அல்லது டிஷர்ட்டை முடியுமானவரை உயர்த்தி அணிகிறார்கள். இதன் விளைவு என்ன? அவர்கள் சுஜூதுக்கு செல்கிற போது அவர்களுடைய உடம்பின் ஒரு பகுதி, குறிப்பாக அவுரத்தோடு சம்பந்தப்பட்ட பகுதி வெளியே தெரிகிற ஒரு நிலையை பரவலாக நாம் இன்று அவதானிக்கிறோம். எனவே இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை, நமது ஒழுக்க வாழ்க்கைக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. எனவே இஸ்லாம் ஆரம்பமாக ஒரு ஆணுடைய பெண்ணுடைய ஒழுக்கத்தை பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த ஔரத் சம்பந்தமான அந்த கோட்பாட்டை முன்வைத்திருக்கிறது. இப்படித்தான் ஆணுடைய ஆடை அமைய வேண்டும், இப்படித்தான் பெண்ணுடைய ஆடை அமைய வேண்டும் என்ற வரையறை தந்திருப்பதை பார்க்கிறோம். இரண்டாவதாக அஜ்னபி மஹரமி வரையறைகள். இன்றைய உலகம் எதிர்நோக்கி இருக்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. எங்கும் அஜ்னபி மஹரமி வரையறைகள் பேணப்படுவதில்லை. குடும்ப வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில், தொழில் பார்க்கும் இடங்களில், உத்தியோகம் பார்க்கும் இடங்களில் எவ்வளவு சுதந்திரமாக ஆண்களும் பெண்களும் பழகுகிறார்கள். குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்களுக்கு கூடாக, சோசியல் மீடியாவுக்கு கூடாக அஜ்னபி மஹரமி வரையறைகள் எதுவும் பேணப்படாத நிலையில் ஆண் பெண் உறவு எவ்வளவு சகஜமாக இன்று அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இது விளைவு என்ன? நிச்சயமாக ஆண்களுடைய பெண்களுடைய ஒழுக்கத்துக்கு, கற்புக்கு, கற்பொழுக்கத்துக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக, சவாலாக மாறியிருக்கிறது. பலர் தங்களுடைய காரியாலயங்களிலே பிரைவேட் செக்ரட்டரி என்ற பெயரில், மற்றொரு பேரில், இன்னொரு பேரில் பெண்களை தமது அறையிலே தனியாக வைத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் இன்று எக்ஸெப்டட் நோம்ஸ், எல்லா மட்டங்களிலும் அங்கீகரிக்கப்பட்ட விவகாரங்களாக மாறியிருக்கின்றன. யாரும் இவற்றை அலட்டிக் கொள்வதில்லை. தொழுகை அலட்டிக் கொள்வார்கள், நோன்பை அலட்டிக் கொள்வார்கள், ஏனைய கிரியைகளை அலட்டிக் கொள்வார்கள், அவற்றில் இருக்கிற சிறிய சிறிய விஷயங்களை எல்லாம் அலட்டிக் கொள்வார்கள், அலசுவார்கள், ஆராய்வார்கள். ஆனால் இத்தகைய மிகப்பெரிய தவறுகளை அல்லது பாவங்களை, குற்றங்களை சர்வசாதாரணமாக செய்கின்ற, அவற்றை கண்டுகொள்ளாத, கண்டும் காணாமல் இருக்கிற தோற்றப்பாட்டை பரவலாக பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணோடு தனித்திருக்கின்ற போது மூன்றாம் அவனாக அவ்விருவரோடும் ஷைத்தான் இருப்பான். நபி அவர்களுடைய இந்த கூற்று பிழைக்க முடியுமா? பிழையாக இருக்க முடியுமா? நாம் பக்குவமடைந்தவர்கள், பண்பட்டவர்கள், பேணுதலானவர்கள், தக்குவா உள்ளவர்கள், வர உள்ளவர்கள். எங்களுக்கு அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லை, நாம் பெண்களை காமக்கண் கொண்டு பார்ப்பதில்லை, கலைக்கண் கொண்டு தான் பார்ப்போம் என்றெல்லாம் நியாயப்படுத்த முடியாது. நியாயப்படுத்துவது உண்மையாக இருக்காது, அது நடைமுறை சாத்தியமானதாக இருக்காது. அந்த வகையிலே இஸ்லாம் மிக முக்கியமாக ஜினாவுக்கு, ஃபாஹிஷாவுக்கு, விபசாரத்துக்கு, துர்நடத்தைக்கு, கெட்ட நடத்தைக்கு, ஒழுக்க சீர்கேட்டுக்கு காரணமாக அமைகின்ற ஒரு அம்சம் என்ற வகையிலே ஆணும் பெண்ணும் தனித்திருப்பதை தடை செய்திருக்கிறது என்பது மாத்திரமல்ல, அஜ்னபி மஹரமி வரையறைகளை பேணுவதிலே மிக கண்டிப்பாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறான அடிப்படையான வழிகாட்டலோடு மார்க்கம் மிக முக்கியமான மற்றொரு வழிகாட்டலை தந்திருக்கிறது. அதுதான் பார்வையை தாழ்த்திக் கொள்வது. அவுரத் மறைக்கப்பட்டாலும், அஜ்னபி மஹரமி வரையறைகள் பேணப்பட்டாலும், மூன்றாம் நிலையிலே கண்டிப்பாக இந்த பார்வையை பேண வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த பார்வை தாழ்த்தப்பட வேண்டும். மூமினான ஆண்களை பார்த்து சொல்லுங்கள், அவர்கள் அவருடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும். மூமினான பெண்களை பார்த்து சொல்லுங்கள் நபியே, அவர்கள் அவர்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும் என்று புனித அல் குர்ஆன் மிக தெளிவாக இந்த விஷயத்தை சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விழித்து சொன்னார்கள், யா அலி, லா துத்பின் நதுரத்தன் நதுரா ஃபஇன்னமா லக்கல் ஊலா வலைசத் லக்கல் ஆஹிரா. அலியே, ஒரு பார்வை பார்த்து விட்டீரா, இரண்டாம் பார்வை பார்க்காதீர். முதலாம் பார்வை உமக்குரியது, இரண்டாம் பார்வை உமக்குரியதல்ல. காணுவது, பார்ப்பது. ஒரு பெண்ணை கண்டுவிட்டோம், அது முதலாவது பார்வை. பிறகு மீண்டும் பார்க்கிறோமா, அது இரண்டாவது பார்வை. முதலாம் பார்வை அனுமதிக்கப்பட்ட பார்வை, இரண்டாம் பார்வை தடை செய்யப்பட்ட பார்வை. ஏனென்றால் கெட்ட நடத்தைக்கு ஆரம்ப பீடிகையாயிருப்பது பார்வைதான். பார்வையை தொடர்ந்துதான் அடுத்த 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 அசம்பாவிதங்கள் நடக்கும் என்பது யதார்த்தமான விஷயம். அந்த வகையில் மார்க்கம் இந்த பார்வை விஷயத்தில் மிக கண்டிப்பாக இருக்கிறது. இந்த பார்வையை மேய விடக்கூடாது. ஆனால் இன்று நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த சமூக வலைத்தளங்களுக்கூடாகவும் ஏனைய ஊடகங்களுக்கூடாகவும் இந்த பார்வை எவ்வாறு சுதந்திரமாக மேய விடப்படுகிறது. பாதையில் செல்கிற போது, பாதாதைகளை பார்க்கிற போது, விளம்பரங்களை பார்க்கிற போது, சஞ்சைகளை பத்திரிகைகளை பார்க்கிற போது, தொலைக்காட்சியை பார்க்கிற போது, சமூக வலைத்தளங்களை பார்க்கிற போது, வருகிற செய்திகளை எல்லாம் பார்க்கிற போது, எந்த கட்டுப்பாடும் இல்லாமல், எந்த வரையறையும் இல்லாமல் இந்த பார்வை எவ்வாறு மேய விடப்படுகிறது. சகோதரர்களே, இது எவ்வளவு பயங்கரமானது. எமது கற்புக்கு, ஒழுக்கத்துக்கு, கற்பொழுக்கத்துக்கு அச்சுறுத்தல் விடுக்கின்ற அதற்கு ஆரம்ப தூண்டுகோலாக அமைகிற அம்சம்தான் பார்வை. இந்த பார்வை பாதுகாக்கப்பட்டால், ஒரு ஆண் ஒரு பெண் தனது பார்வையை தாழ்த்தி கொண்டால், அஜனபியான ஒரு ஆணை ஒரு பெண்ணோ, அஜனபியான ஒரு பெண்ணை ஆணோ பார்ப்பதில்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டால், சகோதரர்களை, மறுமைக்கு முன்னால் இந்த உலகத்திலே பல நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஆரம்பமாக எமது முகத்திலே ஒரு பிரகாசம் உருவாகும். எந்த ஒரு ஆண் தன்னுடைய பார்வையை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ, ஒரு அந்நிய பெண்ணை, ஒரு அஜனபியான பெண்ணை அவர் பார்ப்பதில்லை, இது அவருடைய வழமை, அவர் கடைபிடிக்கிற ஒழுங்கு என்று இருந்தால் அல்லாஹு தாலா அவருடைய முகத்திலே ஒரு பிரகாசத்தை கொடுப்பான். மறுபக்கம் எவர் தனது பார்வையை மேயவிடுகிறாரோ அல்லாஹு தாலா அவருடைய முகத்திலே ஒரு கருமையை, ஒரு இருளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி விடுவான். அதே போல இந்த பார்வையை நாம் பேணாத போது ஏற்படுகிற மற்றொரு விளைவுதான், அல்லாஹ்வுடைய பார்வையில் நாம் கௌரவத்தை இழந்து விடுவோம். மனிதர்களுடைய பார்வையிலும் அடுத்தவர்கள் மதிக்காத ஒரு நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி விடுவான். பார்வையை சுதந்திரமாக விடுபவர்கள் எப்போதும் ஒரு நெருக்கடியான மனோநிலையோடு இருப்பார்கள், ஒரு இறுக்கமான மனோநிலையோடு இருப்பார்கள். இனம் புரியாத கவலைகளால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அறிவுடைய வாயில் அவர்களை பொறுத்தவரை திறக்கப்பட மாட்டாது. ஷைத்தானுடைய வாயில் எப்போதும் அவர்களுக்கு திறந்திருக்கும். இவை அனைத்துக்கும் மேலாக அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பார்வையை சுதந்திரமாக மேயவிடுபவர்கள் படு பயங்கரமான பாவமான ஜினா வரை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நஸ்அலுல்லாஹ் அல் ஆஃபியா. எனவே இந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக, குறிப்பாக சிறப்பாக இளைஞர்கள், யுவதிகள் இருக்க வேண்டும். வளர்ந்தவர்களுக்கும் இது பொருந்தும். எனவே அடிப்படையில் இந்த பயங்கரமான நம்முடைய ஒழுக்க வாழ்க்கைக்கு, நம்முடைய கற்புக்கு அச்சுறுத்தலாக அமைகின்ற இந்த பிரச்சினை, இதற்கு சில தீர்வுகள் மிக தெளிவாக சொல்லப்பட வேண்டும். பலருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். தொழலாம், நோன்பு பிடிக்கலாம், அமல் இபாதத் செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எவ்வாறு பார்வையை கட்டுப்படுத்திக் கொள்வது, எப்படி ஆசையை கட்டுப்படுத்திக் கொள்வது, எப்படி அஜ்னபி மஹரமி வரையறைகளை பேணுவது, எப்படி ஒழுக்கமாக வாழ்வது என்பது பலருக்கு பிரச்சனை. இதற்கு சில நடைமுறை சாத்தியமான தீர்வுகள் இருக்கின்றன. முதலாவது மிக முக்கியமான தீர்வு தான் நிக்காஹ் செய்து கொள்ளல். வயது வந்துவிட்டதா, இப்படியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிற நிலை வந்துவிட்டதா, வயது 22, 23, 24, 25, நிக்காஹ் செய்து கொள்ள வேண்டும். போலியான காரணங்களை சொல்லி படிப்பு இன்னும் முடியவில்லை, தொழில் கிடைக்கவில்லை, கிடைத்த தொழில் நிலையானதல்ல, நிலையானதாக இருந்தாலும் வருமானம் போதாது, சம்பளம் போதாது, வீட்டில் இந்த பிரச்சனை, குடும்பத்தில் இந்த பிரச்சனை, இது முடிந்ததுக்கு பின்னால் அது முடிந்ததுக்கு பின்னால் நான் எனது குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன் என்ற நிலையில் இருக்கிற நிறைய இளைஞர்கள் யுவதிகளை பார்க்கிறோம். பெற்றோரும் இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு காலாகாலத்துக்கு திருமணம் முடித்து வைப்பதில்லை. போலியான காரணங்களை சொல்லி அர்த்தமில்லாத கட்டுப்பாடுகளை உருவாக்கி கொண்டு நமது இளைஞர்கள் யுவதிகளுடைய ஒழுக்க வாழ்க்கையோடு விளையாடி கொண்டிருக்கிறோம். எனவே மிக முக்கியமான தீர்வு திருமணம் செய்து கொள்வது, ஏர்லி மேரேஜ், நேர காலத்தோடு திருமணம் செய்து கொள்வது. நமது ஒழுக்கத்தை கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கான மிக முக்கியமான ஒரு தீர்வு இது என்பதை இங்கு நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். அடுத்ததாக ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல அதற்கான வாய்ப்பு இல்லாதவர்கள், அதற்கான சந்தர்ப்பம் இல்லாதவர்கள், நிர்பந்தங்கள் காரணமாக உடனடியாக திருமணத்துக்கு செல்ல முடியாதவர்கள் பார்வையை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும். யா மாஷர ஷபாப் மன் இஸ்ததா மின்கும் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். இளைஞர்களே, யாருக்கு திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இருக்கிறதோ அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். யாருக்கு திருமணம் முடிக்க முடியாத நிலை இருக்கிறதோ அவர்கள் நோன்பு நோக்கட்டும். ஃபஇன்னஹு அகத்து லில் பஸர் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ். பார்வையை தாழ்த்திக் கொள்வதற்கும் கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்வதற்கும் நோன்பு உதவும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திருமணம் தான் சிறந்த வழி. ஏதோ சில நிர்பந்தங்கள்னால், நியாயமான காரணங்களினால் திருமண வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்க முடியாத நிலையில் இருப்பவர்கள் பார்வையை ஒரு பக்கம் தாழ்த்திக் கொள்ள வேண்டும், மறுபக்கம் அவர்கள் நோன்பு நோக்க வேண்டும். முடியுமானவரை ஆண்கள் பெண்கள் கலந்திருப்பதை தவிர்க்க வேண்டும். ஆண்கள் பெண்கள் கலந்து ஃப்ரீயாக மிக்ஸ் ஆகக்கூடிய சபைகளை தவிர்க்க வேண்டும். இவற்றோடு அவுரத்துடைய விஷயத்தில் மிக கண்டிப்பாக இருக்கணும். நம்முடைய அவுரத்தாக இருக்கலாம், நமது குடும்பத்தாருடைய அவுரத்தாக இருக்கலாம், ஆண்களுடைய அவுரத்தாக இருக்கலாம், பெண்களுடைய அவுரத்தாக இருக்கலாம். இந்த அவுரத்தை பேணும் விஷயத்தில் மிக மிக கவனமாக விழிப்பாக இருக்க வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது. இவையெல்லாம் இஸ்லாம் தருகின்ற அற்புதமான நடைமுறை சாத்தியமான காத்திரமான தாக்கம் மிக்க விளைத்திறன் மிக்க வினைத்திறன் மிக்க தீர்வுகள். இவற்றை பேண வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. மீண்டும் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். தொழுகிறோம், தொழலாம். நோன்பு நோக்கிறோம், நோன்பு நோக்கலாம். குர்ஆன் ஓதலாம், ஓதுகிறோம், எல்லா அமல்களையும் செய்கிறோம். ஆனால் எங்களால் எமது ஒழுக்கத்தை, கற்பை, கற்பொழுக்கத்தை பேணி பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறதா இதில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோமா? எமது பார்வையை தாழ்த்திக் கொள்கிறோமா? ஆசையை கட்டுப்படுத்திக் கொள்கிறோமா? பார்வையை மேவிடாமல் இருக்கிறோமா? அந்நிய பெண்களோடு உரையாடாமல் உறவாடாமல் இருக்கிறோமா? அஜ்னபி மஹரமி வரையறைகளை பேணுவதில் வெற்றி பெற்றிருக்கிறோமா என்பது மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். இந்த விஷயங்களை கேள்விகளாக எழுப்பி அவற்றுக்கு சரியான பதிலை கண்டு எம்மை நாம் ஏமாற்றிக்கொள்ளாமல் எமது கற்பை, ஒழுக்கத்தை, கற்பொழுக்கத்தை பேணி பாதுகாத்துக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த காலத்தை பொறுத்தவரையிலே இருக்கிற மிகப்பெரிய சவால் மிக்க ஒரு விஷயமாக இது மாறியிருக்கிறது. எதை பேணினாலும் இதை பேண முடியாத நிலைமை. குறிப்பாக இலங்கை மண்ணை பொறுத்தவரையிலே மிக மிக கவலைக்குரிய விஷயம். கூகுள் முதலான வலைத்தளங்களுக்கு சென்று ஆபாச காட்சிகளை அதிகமாக தேடுபவர்கள் இருக்கிற நாடுகளின் வரிசையில் இலங்கை கடந்த பல ஆண்டுகளாக முதலிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் நமது ஒழுக்க வாழ்க்கைக்கு எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலை மாற வேண்டும். பொருளாதார வகையில் நாம் சீரடைந்தாலும், சுகாதார வகையில் நாம் ஆரோக்கியமான நிலைக்கு வந்தாலும், ஏனைய ஆன்மீக விவகாரங்களில் நாம் மேம்பாடு அடைந்தவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டாலும், எமது ஒழுக்க வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய ஒரு கோளாறு இருக்கின்ற போது எமது உலக வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்படும். அனைத்துக்கும் மேலாக எமது மறுமை வாழ்க்கை குட்டிச்சுவராக போய்விடலாம். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். எனவே இளைஞர்களே, யுவதிகளே, மூத்தவர்களே, வளர்ந்தவர்களே, ஆண்களே, பெண்களே, அனைவரும் இந்த மிலேனிய பாவத்திலிருந்து விடுபட்டு எமது கண்ணை பேணி பாதுகாத்து, காதுகளை பேணி பாதுகாத்து, கல்வை பேணி பாதுகாத்து, உறுப்புகளை பேணி பாதுகாத்து, குர்ஆன் சொல்கின்ற தமது கற்பை பேணி பாதுகாத்து கொண்ட வெற்றியாளர்களான மூமின்களின் கூட்டத்திலே நானும் நீங்களும் சேருவதற்கு முயற்சிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு தௌஃபீக் செய்து அருள் புரிய வேண்டும். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.